ஸலாத், தொழுகையுடைய பாடம், அதனுடைய தொடர்ந்து தொடர் ஹதீஸ்களை நாம் பார்த்து வருகிறோம். ஹதரத் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், யார் ஒருவர் மன் ஸல்லா ஸலாத்தல் மக்ரிபி வஸ்ஸுபுஹ், ஃபஜ்ர் தொழுகையையும் சுபுஹ் தொழுகையையும் யார் தொழுகுது, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து பியதிஹில் கைர் யுஹ்யீ வ யுமீத் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று யார் பத்து விடுத்தம் ஓதுகிறாரோ, எப்ப? ஃபஜ்ர் தொழுத பிறகும் மக்ரிப் தொழுத பிறகும் இந்த நான்காவது கலிமாவை யார் ஒருவர் பத்து விடுத்தம் பத்து தடவை ஓதுகிறாரோ, குத்திப லஹு பிகுல்லி வாஹிதத்தின் அஷர ஹசனாத், ஒவ்வொன்றிற்கும் பத்து நன்மைகள் இருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் பத்து நன்மைகள் இருக்கு. ஓ முஹைத்து அன்ஹு அஷர சய்யிஆத், ஒவ்வொன்றிற்கும் பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. ஒரு தடவை சொன்னா பத்து நன்மை, பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. ஒ ரஃபஅ லஹு அஷர தர்ஜாத், ஒவ்வொன்றிற்கும் பத்து தரஜாக்கள் உயர்த்தப்படுகின்றன. வகானத் லஹு ஹிர்ஸம் மின் குல்லி மக்ரூஹின் வ ஹிர்ஸம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து அவன் அன்று பாதுகாக்கப்படுவான். ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து என்ன பண்ணுவான்? அன்றைய தினம் அவன் பாதுகாக்கப்படுவான். அரஃபாவுடைய நாளையில் நம்மெல்லாம் நோன்பு நோற்றிருக்கிறோம், நாளை பெருநாளை கொண்டாடி இருக்கிறோம். அரஃபாவுடைய மைதானத்திலையும் இந்த நான்காவது கலிமாவை தான் என்ன பண்ணுவாங்க, அதிகமாக ஹாஜிகள் ஓதுவாங்க. இந்த நான்காவது கலிமா ஒவ்வொரு நாளும் அசருக்கு மக ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகும் மக்ரிபுக்கும் பிறகும் ஓதினால் இவ்வளவு நன்மை அப்படின்னால், அரஃபாவுடைய நாளில் பிரத்யேகமாக இந்த கலிமாவுக்கு சிறப்பான நன்மைகள் இருக்கிறது என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டாங்க. அதே போல ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து, ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து அவன் பாதுகாக்கப்படுகிறான் என்ற உயர்ந்த நிலையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டாங்க. ஷைத்தான் நம்மளை கெடுக்க தான் செய்வான் எல்லா காலகட்டங்களிலும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாங்கு சொல்லப்பட்டா ஷைத்தான் விரண்டு ஓடுகிறான். சத்தம் எங்கே வரைக்கும் கேட்கலையோ அங்கே உரண்டு ஓடிடுறான். பாங்கு சொல்லி முடிச்சோன்னே திரும்பியும் வந்துடுறான். திரும்பியும் காம சொல்லும் பொழுதும் என்ன பண்ணுறான், திரும்பியும் விரண்டு ஓடுகிறான். காம சொல்லி முடிச்சோன்னே வந்துடுறான்.
வந்து தொழுகையில் நீங்கள் எத்தனை ரக்காத்து தொழுதீங்கன்னு சந்தேகம் வருதில்ல, ரெண்டாவது ரக்காத்தா மூணாவது ரக்காத்தா அப்படின்னு சந்தேகம் வந்துடுது இல்லை. இந்த சந்தேகத்தை யார் தான் எழுப்புறா? ஷைத்தான் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இன்ன அஹதுக்கும், உங்கள ஒரு ஆளு, இதா காம யுஸல்லா, தொழுகைக்கு நின்னார்னா ஜாஅஹு ஷைத்தான், ஷைத்தான் வந்துருவான். தொழுகைக்கு வந்துட்டா யார் வந்துருவா? நம்மளோட சேர்ந்து ஜாஅஹு ஷைத்தான், ஷைத்தான் வந்துருவான். வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஃபலப்பஸஹு அலைஹி, உள்ளத்துல குழப்பத்தை ஏற்படுத்துவான். உள்ளத்துல குழப்பத்தை ஏற்படுத்துவான். ஏன்னா தொழுகைக்கு வந்து நின்ன பிறகுதான் என்னென்னமோ ஞாபகம் வரும். கடை ஞாபகம் வரும், வியாபாரம் வரும், வியாபாரம் வரும், அதுக்கடுத்து கடன் கொடுத்தது ஞாபகம் வரும், நாளைக்கு நாம கடன் கொடுக்கணுமே அது ஞாபகம் வரும். எல்லாத்தையுமே எங்கே தான் வரும்? இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வந்தார். என்னுடைய பொருள் காணாமல் போய்விட்டது அப்படின்னு சொல்றார். அது கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கேட்கிறார். இல்லைப்பா, நீ காணாமல் ஆக்குனதை நான் எப்படிப்பா கண்டுபிடிச்சு கொடுக்கறதுன்னு கேட்கிறாங்க. நீ காணாமல் ஆக்கின பொருளை நான் எப்படி கண்டுபிடிச்சு கொடுக்கறது? நான் கண்டுபிடிச்சு கொடுக்க முடியாது அப்படின்னு. இல்லை, பெரிய இமாமாச்சே நீங்க, பெரிய இமாம் நீங்க, இது கூட கண்டுபிடிச்சு கொடுக்கலண்ணே. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, அவர் சமாளிக்கணுமில்ல, போய் தொழுவுப்பா, ஒரு ரெண்டு ரக்கா தொழுவு. அவங்க நினைச்சு சொன்னது என்னன்னா, ரெண்டு ரக்கா தொழுது துவா செஞ்சாங்கன்னா அல்லாஹ் என்ன பண்ணுவான், அதை கடை கண்டுபிடிச்சு கூட ஒரு நல்ல சூழ்நிலை எல்லாம் ஏற்படுத்துவான்னு சொன்னாங்க. போய் தொழுதார். தக்பீர் கட்டினோடனே காணாமல் போனது ஞாபகம் வந்துருச்சு. எங்கே வச்சோம் இது பண்ணோம்னு சொல்லி ஞாபகம் வந்துருச்சு. ஞாபகம் வந்துச்சுன்னா என்ன பண்ண, தொழுகையே விட்டுட்டு போயிட்டார். தொழுகையே என்ன பண்ணாரு, விட்டுட்டு ஓடி போயிட்டார். அதோட அந்த பொருள் கிடைச்சதை இமாம்கிட்ட சொல்லிட்டு, தொழுதியாப்பா நீ? இல்லை, தொழுகல. இப்படி ஷைத்தான் வந்து என்ன பண்ணுவான், என்ன பண்ணுவான், தொழுகும் பொழுது நம்முடைய குழப்பத்தை ஏற்படுத்துவான் அப்படிங்கிறது தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன அஹதுக்கும் இதா காம ஸல்லா, உங்களுக்கு உங்களை யாராவது தொழுகைக்காக வேண்டி நின்றுந்தா ஜாஅஹு ஷைத்தான், என்ன பண்ணிடுவான்? ஷைத்தான் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துவான், எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துவான். ஏன்னா எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தினாதான் தொழுகையுடைய நிலைமை நமக்கு மறக்கும். தொழுகையுடைய நிலைமை நமக்கு மறக்கும். எப்படி அவரு காணாமல் போன பொருளை தொழுத தக்பீர் கட்டணும்னு ஞாபகம் வந்துச்சோ, அதே போல எல்லா ஞாபகமும் எங்கே தான் வரும்? தொழுகைக்கு தக்பீர் கட்டின பிறகு தான் வரும். எதெல்லாம் மறந்தோமோ அந்த மறந்ததெல்லாம் தொழுகையில தான் வரும். ஃபலப்பஸ அலையும், ஷைத்தான் குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வந்துருவான். ஹத்தா லா யுத்ரிக்கு கம் சலா, எத்தனை ரக்காத்து தொழுதோம் அப்படிங்கிறதெல்லாம் மறந்து போயிடும் நமக்கு. இது ரெண்டாவது ரக்காத்தா, மூணாவது ரக்காத்தா, நாலாவது ரக்காத்தா, நம்ம சஜிதால உட்கார்ந்தோமா உட்காரலையா, மூ முதல் ரக்காத்துல ரெண்டாவது ரக்காத்து ஓதிக்கிட்டு இருப்போம். ஃபர்ஸ்ட் ரக்காத்துல சூரா ஓதுனோமா ஓதலையா, தஸ்பீஹ் கரெக்டாக ஓது, இப்படியெல்லாம் பல குழப்பங்களை ஷைத்தான் ஏற்படுத்தி கொண்டிருப்பான். ஃபைதா வஜத தாலிக, இப்படி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் என்றால் நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஃபல் யஸ்ஜுத் சஜதத்தைன், ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. அது ரெண்டு ரக்காத்தா மூணு ரக்காத்தா அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. முடிவுக்கு வந்து உங்களுக்கு மறதி ஏற்பட்டதல்லவா, அந்த மறதிக்காக வேண்டி ஃபல் யஸ்ஜுத் சஜதத்தைனி வஹுவ ஜாலிசுன், அத்தஹியாத்துல உட்கார்ந்து இருக்கும் பொழுது அத்தஹியாத்து ஓதி நீங்க என்ன பண்ணுங்க, சலாம் கொடுப்பதற்கு முன்பாக இரண்டு சஜிதாக்களை செய்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தர்றாங்க. தொழுகையுடைய முறையை நாம் கற்றுக்கொண்டு அதன்படி தொழுக வேண்டும். வல்ல அல்லாஹ் அந்த உயர்ந்த நிலையை தந்த.